உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். ஜோஷ்வா இமை போல் காக்க இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தை goudham Vasudev Menon direct பண்ணியிருக்கார், Karthik மியூசிக் பண்ணியிருக்கார். இந்த படத்தோட ஆரம்பத்தில் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ஹீரோயின் யாருன்னா அமெரிக்காவில் வக்கீலாக இருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஜட்ஜாக போகிறாங்க. அவர் இந்தியாவுக்கு வந்த இடத்துல ஹீரோவை சந்திக்கிறாரு. ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ நான் லண்டனுக்கு போகணும் அப்படிங்கிறாரு, ஹீரோயின் அமெரிக்கா போகலாங்கிறாங்க. ரெண்டு பேரும் பிரிய போகிற சந்தர்ப்பத்தில் ஹீரோ சொல்கிறாரு, நான் வந்து ஒரு கான்ட்ராக்ட் கில்லர் உன்ட்ட போய் சொல்லிட்டேன், சின்ன வயசுல எனக்கு ஏற்பட்ட பாதிப்பில் தான் இந்த மாதிரி ஆனேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் ஹீரோயின் அவரை பிரேக்கப் பண்ணிவிட்டு அமெரிக்கா போயிடுறாங்க. நாலு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க ஜட்ஜ் ஆயிடுறாங்க. அமெரிக்காவில் பெரிய போதைப் பொருள் வியாபாரியோட கேஸ் இவங்க ஜட்ஜாக இருக்க குழுவுக்கு வருது. இவங்க தீர்ப்பு தர சொல்கிறதுக்குள்ளார இந்த குழுவில் எல்லாரும் கொலை பண்ணிடுங்க அப்படின்னு இந்த போதை வியாபாரி உத்தரவு போடுறாரு. அவங்க அட்டாக் பண்ணுறாங்க. அதில் ஹீரோயின் மட்டும் தப்பிச்சிடுறாரு. தீர்ப்பு சொல்கிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அது வரைக்கும் அங்கே இருந்தால் ஆபத்து அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்து அவரை காப்பாற்றுற பொறுப்பை ஒரு தனியார் ஏஜென்சியில் ஒப்படைக்கிறாங்க. இதற்கெல்லாம் ஹீரோ மனம் திருந்தி தனியார் பாதுகாப்பு அதிகாரியாக இருக்கார். அந்த குழுக்கிட்ட தான் ஹீரோயினை காப்பாற்ற பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. அதனால் ஹீரோ ஹீரோயினை காப்பாற்ற தன்னுடைய படையோடு வந்து பாதுகாப்பு கொடுக்குறார். அப்போ வில்லன் கும்பல் அவரை அட்டாக் பண்ணுறாங்க. அதுலேருந்து ஹீரோயினை அவர் காப்பாற்றுறார். அதுக்கப்புறம் கதை என்னென்னு கேட்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை, அதான் கதை. திரும்பவும் ஹீரோயின் அட்டாக் பண்ணுறாங்க, ஹீரோ காப்பாற்றுறார். திரும்பவும் அட்டாக் பண்ணுறாங்க, திரும்பவும் காப்பாற்றுறார். அட்டாக்கு காப்பாற்று, அட்டாக்கு காப்பாற்று, இப்படியே அந்த படம் முடியுது. விதவிதமான அடியாட்கள் விதவிதமான ஆயுதத்தோடு வந்து ஒரு ஆள்கிட்ட அடி வாங்கி வாங்கி செத்து போயிட்டே இருக்காங்க படம் முழுக்க. இந்த படத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு நடிகர் அப்படின்னா ஹீரோ வருண்னு சொல்லலாம். அவர் தோற்றத்தில் இள வயது ஷாருக்கான நினைவுபடுத்துகிறார். ஓரளவு நல்லா நடிச்சிருக்கார். சண்டை காட்சிகளை அற்புதமாக பண்ணியிருக்கார். அதுக்காக நிறைய பயிற்சி எடுத்துக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியுது. ஹீரோயின் அறிமுகம் ராகி. கௌதமனுடைய ஏற்கனவே அறிமுகமான ஹீரோயின்களான andriya, Sameera Reddy, Manjima மோகன், சித்திக் இத்னானி போல இவரும் ஃபேமஸ் ஆவாரா அப்படிங்கிறது போக போக தெரியும். ஒரு காட்சியில் வந்துட்டு போன நடிகர்களாக mansooralikahan, vichitra போன்றவர்கள். இடைவேளைக்கு அப்புறம் கதை கொஞ்சம் கேப்பாக இருக்குது, இதையே முழு கதையாக வைக்க முடியாது அப்படின்னு நினச்சாங்கன்னா என்னமோ தெரியல. இடைவேளைக்கு அப்புறம் Krishna கேரக்டர் திடீர்னு கொண்டு வராங்க. அவர் ஹீரோவோட சண்டை போட்டு ஹீரோன்னு கொல்ல பார்க்குறாரு. அப்புறம் இல்லை இல்லை நீ என் நண்பன் இப்போ தான் தெரிஞ்சுது அப்படின்னு ஹீரோட ஃப்ரெண்ட் ஆகிடுறாரு. எப்படி ஃப்ரெண்டு தெரியுமா அப்படின்னு ஃப்ளாஷ்பேக் வர சொல்கிறாரு. ஃப்ளாஷ்பேக் முடித்த உடனே திரும்ப ஹீரோவை கொல்ல முயற்சி பண்ணி ஹீரோட்ட அடி வாங்கி காணாம போயிடுறாரு. இந்த கேரக்டரு இந்த கதைக்கு எந்த வகையில் உதவி பண்ணுது அப்படின்னு தெரியல. கதைன்னு ஒன்று இருந்தால் தானே இந்த கேரக்டர் உதவி பண்ண முடியும். அதனால ஒன்றும் பண்ணலன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்துலலாம் ஒரு லேடி உயரதிகாரி இருப்பாங்க. அவங்க தான் ஹீரோவுக்கு உத்தரவு போடுவாங்க, பாண்ட் அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேரக்டரில் விஜய் டிவி டிடி.
இதில் ஒரு காமெடி என்னென்னா, முதல்ல ஹீரோ கான்ட்ராக்டராக இருக்கும்போது கொலை பண்ணுற அசைன்மெண்ட்டையும் இவங்க தான் கொடுக்குறாங்க, ஹீரோயினை காப்பாற்றுற அசைன்மெண்ட்டையும் இவங்களே கொடுக்குறாங்க. படத்தில் காமெடி இல்லை அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி காமெடி வச்சுருக்காங்க. அது போட்டோம். படத்தை கிளைமாக்ஸ் நெருங்கும்போது கிட்டி ஹீரோயின் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அவரும் ஹீரோயின் கடத்த முயற்சி பண்ணுறாரு. ஒரு சில பேர் ஹீரோயின் கொல்ல முயற்சி பண்ணுறாங்க, ஒரு சில பேர் கடத்த முயற்சி பண்ணுறாங்க. எது எதுக்காக நடக்குது அப்படின்னு புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு ஒரே குளறுபடிகள். கதையே இல்லாத இந்த படத்தில் ஏன் அவ்வளோ குழப்பம்னு தெரில. அதையாவது தெளிவாக சொல்லியிருக்கான். ஓரளவுக்கு மக்கள் படத்தோட ஒன்றி பார்த்துருப்பாங்க. படத்துக்கிட்டே மக்கள் வரக்கூடாது, அவங்க தனியாக இருக்கணும், நாங்கள் தனியாக படம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு எடுத்த மாதிரியே எந்த சீன்களுமே மக்களோட கனெக்ட் ஆகாமே போயிட்டுருக்கு. goudham படங்களில் பாடல்கள் படம் நல்லாயிருக்கும், அதுவும் இந்த படத்தில் மிஸ்ஸிங். எல்லாம் ஓகே, படம் எப்படி இருக்குது ஷார்ட்டாக சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் நீண்ட கால தயாரிப்பிலிருந்து ஒரு வழியாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இதை பார்க்கும்போது இந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆகாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்க வைக்கிற படம் தான் இந்த ஜோஷ்வா இமைபோல் காக்க. இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.